Israelites 400 years of slaveryயிலிருந்து வெளியில வரும் பொழுது டெசர்ட் வழியாய் வந்தார்கள். அவர்களுக்கு இருந்த மெனி சேலஞ்சஸ்ல ஒன்று தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலை. 3 நாள் தண்ணி குடிக்கல. அப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய லேக் தென்பட்டது. போய் தண்ணியை வாயில வச்சா பெருங்கசப்பு. அதற்கு மாரா என்று பெயரிட்டார்கள். ஒரே முறுமுறுப்பு, மோசஸ் கிட்ட ஒரே தர்க்கம். மோசஸ் தேவனை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவர் ஒரு சிம்பிள் சொல்யூஷனை கொடுத்தார். ஒரு மரத்தை காண்பித்து அதன் கிளையை வெட்டி போடுனார். அந்த கசப்பு மாறி குடிக்கிற நிலைக்கு அந்த தண்ணி வந்தது, மதுரமாய் மாறினது. இதை கேட்கும் பொழுது நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கை கூட இன்றைக்கு மாராவை போல கசந்து இருக்கிறதுன்னு நீங்க சொல்லலாம். இன்றைக்கு நம்முடைய மாராவை மாற்றுகிற மரம் சிலுவை மரம். இந்த சிலுவை மரத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவோம் என்றால் நம்முடைய கசப்புகள் மாறும், வாழ்க்கை இனிமையாய் மதுரமாய் மாறும். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கசப்பு நீங்கட்டும், வாழ்க்கைகள் இனிக்கட்டும், சுபிக்ஷம் உண்டாகட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.